நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன் நண்பர்களே. TN All Driver Associate National Highway Drivers Union. இப்போ இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சென்னையில் தலைமை அலுவலகம் இருக்கு. அதே மாதிரி நம்ம தேனியில் வந்து நிர்வாக அலுவலகம் ஓப்பன் பண்ண போகிறோம். வருகிற 12/5 அன்று வந்து ஓப்பன் பண்ணுறோம். இன்னைக்கு தேதி வந்து 3/5. சித்ரா பௌர்ணமி அன்று நம்மளுடைய அலுவலகம் தேனியில் ஓப்பன் ஆகுது நண்பர்களே. நிர்வாக அலுவலகம் நம்ம கிட்ட ஐடி கார்டு, நலவாரிய கார்டு அனைத்தும் போட்டு கொடுக்குற அனைவரும் வந்து வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக தனியாக ஒரு அலுவலகத்தை நாம ஓப்பன் பண்றோம். அதற்கு பேர் தான் நிர்வாக அலுவலகம். சென்னையில இருப்பது தலைமை அலுவலகம், தேனியில நம்ம உருவாக்குவது நிர்வாக அலுவலகம். அதற்கு அனைத்து நண்பர்களும் கண்டிப்பான முறையில் வந்து ஆபீஸ் ஓப்பனிங்கில் வந்து எல்லாரும் கலந்துக்கிறணும். அங்கே என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாவட்ட நிர்வாகிகளுக்கான நிர்வாகி அறிவிப்பு வீடியோவும் நிர்வாகிகளுக்கான ஐடி கார்டும் நாம் அன்னைக்கு கொடுக்குறோம். ஏன்னா இங்கே ஆபீஸ் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நிர்வாகி ஐடி கார்டும் நிர்வாகிக்கான அறிவிப்பு வீடியோவும் நம்ம தேனி நிர்வாக அலுவலகத்தில் ஓப்பனிங் அன்னைக்கு வச்சு இந்த வேலைகளை நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படின்ற நண்பர்களுக்கு தகவலை தெரியப்படுத்திக்கிறேன். அனைத்து நண்பர்களும் கண்டிப்பான முறையில் நம்ம 12/5 அன்று சித்ரா பௌர்ணமி அன்று நம்ம தேனியில் நடக்கிற அலுவலக ஓப்பனிங்க்கு வந்து கலந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.